மனிதன் சாதத்தில் பார்த்தாங்க ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்க. காசு ஒன்றும் மற்றவங்களுக்கு செய்ய மாட்டாங்க, சொந்த பந்தத்துக்கு செய்கிறது கணக்கு பார்ப்பாங்க. ஸோ பெத்த பிள்ளைக்கு மனைவிக்கு செய்கிறது கூட கணக்கு போட்டு தான் செய்வாங்க. ஆனால் அவர் சம்பாதிப்பார். அதனால் பெத்த பிள்ளையும் பையனும் சரி மனைவியும் சரி எதுவுமே கேட்க முடியாது. ஏன்னா சம்பாதிக்கிறாரு, அவர் தான் சம்பாதிக்கிறாரு, குடும்பத்தை ரன் பண்ணுறாரு, நம்ம ஏன் கேட்கணும் அப்படின்ட்டு கெஞ்சி கெஞ்சி கேட்டு துணிமணி எடுக்கணும், வீட்டுக்கு சாமானை வாங்கணும் அப்படிங்கிறத வாங்கி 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 சேர்ப்பார். அவர் சொந்தமாகவே அவருடைய பேங்க் பேலன்ஸு அவர் சொத்துலாம் சேர்த்திட்டு இருப்பார். ஆனால் சொத்து செய்கிறாரு, சொத்து சேர்த்துறாரு, வீடு வாங்குறாரு, நிலம் வாங்குறாரு, எல்லாமே பண்ணிட்டுருப்பார். அப்படிங்கும்போது யாருங்க சொல்லுவாங்க? யாரும் சொல்ல மாட்டாங்க. மனைவியும் சொல்லாது, பசங்க பிள்ளைங்களும் செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் 4 தடவை கேட்டால் கெஞ்சினா கொடுத்துறாருல, அப்புறம் ஏன் போயிட்டு அப்படின்ட்டு அவங்க எல்லாமே அவங்க சொந்தம் வந்து மாதிரி தான். இவர் கஞ்ச கோமட்டியாக இருக்கார், 10 காசு கூட செலவழிக்க முடியாது, ஒரு துணிமணி எடுக்கிறது கூட ரொம்ப யோசனை பண்ணுவார். அவருக்கு எடுக்கிறது அதே மாதிரி தான், பசங்க பிள்ளைகளுக்கும் மனைவிக்கு எடுக்கிறது தான் அப்படி தான் யோசனை பண்ணுவார். எடுத்தே தரமாட்டார். ரொம்ப கம்மியான ரேட்டில் எடுப்பார், கம்மியான எடுத்து அப்படிலாம் சிறு சேமிப்பார். அப்போ அந்த 11ஆம் இடம் வந்து 11 கூட சொல்கிறது. அதாவது எப்படின்னா இதில் ஒன்று புரிஞ்சுங்க, இந்த 2ஆம் இடம் தனம் குடும்பம்னு சொல்லக்கூடாது, அந்த 11ஆம் இடத்துல இருக்கும். அவருடைய திசை பற்றி நல்லா போயிட்டுருக்கு. அவரோட சேமிப்பு தான் அதிகமாக இருக்கும் அவர்கிட்ட. பணம் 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 ஒரு இடத்துல போனால் செலவழிக்க மாட்டார். செலவழிப்பே அவர் இப்போ ஒரு 10 பேர் சேர்ந்துட்டா டீ சாப்பிட அவர் போக மாட்டாருங்க, வேணாங்க பார்க்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்துவார். இவர் தனியாக இவங்க ஃபேமிலி தான் போய் டீ சாப்பிட போயிடுவாங்க. ஏன்னா 10 பேர் 20 பேர் வந்தாங்க நம்ம டீ சாப்பிட்டா நம்ம தானே கொடுக்கணும், இவ்வளோ கணக்கு போடுவார். ஒரு வெளியூரில் போகிறாங்க, கார் 2-3 காரில் போகிறாங்கன்னு வச்சுக்க, இவர் பின்னாடியே தான் இருப்பார், முன்னாடி போக மாட்டார். ஏன்னா அவங்க பில் கொடுப்பாங்க, இவர் வந்துடுவார் அப்படின்னா. அப்போ வீட்டுக்காரம்மா கூட சொல்லுவாங்க, எங்க இப்படிலாம் கஞ்சத்தனமாக இருக்காதிங்க, ஒரு 10 பேர் வந்துருக்குறோம், நீங்கள் கொடுங்க பில்லு, அதனால் என்ன தப்பு அப்படின்னா அவர் சொல்ல, இல்லை இல்லை நம்ம வீட்டில் போய் கணக்கு பார்த்து கொடுத்துடலாம் அப்படின்னு வருவார். ஏன்னா அவர் அவ்வளோ ஒரு கஞ்சத்தனமாக இருப்பார். வீட்டில் போய் கொடுப்பாருன்னா கொடுக்க விட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி. அடுத்த அப்படி கொடுத்துடலாம், அடுத்த அப்படி நம்ம டூர்லாம் வெளியூர் போகல, அப்போ கொடுத்துட்டா போகுது. இப்படியே வந்து அந்த கஞ்சத்தனமாக காசு சேமிக்கிறது, சிறு சேமிப்பு சேமிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கணக்கில் இருப்பார். மீதி கேட்டால் லா பேசுவார். நான் சின்ன வயசில் கஷ்டப்பட்டேன், எங்கள் அப்பா எனக்கு 10 காசு கூட கொடுக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு நான் படித்தேன், ஒரு கிழிஞ்ச டவுசர் போட்டுக்கிட்டே நான் போய் பள்ளிக்கூடம் போனேன், அவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு ரொம்ப அந்த பழைய கதையை பேசி அவர் வந்து பணம் சேமிப்பு, சொத்து சுகம் சேர்த்துறது அப்படி தான் இருப்பார். சொந்த பந்தவங்களாம் கடனை கூட கொடுக்க மாட்டார், கைமாத்தெல்லாம் கொடுக்கவே மாட்டார். ஆமாம், இதை அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பார். பரவாயில்ல, நம்மளோட படித்தவங்க தான், நல்லா நீட்டாக ஆரம்ப காலத்துலேருந்து கரெக்டாக இருக்க, நம்மளாம் அனாவசியம் வச்சு நடிச்சிட்டு சுற்றிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அவங்க ஃப்ரெண்டு நிறைய பேர் பேசுவாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரும்போது அந்த மாதிரி, நீ நல்லா இருக்கிறப்ப நீ சேமிச்சிட்ட, நாங்களாம் சேமிக்க முடியல, கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம், இன்னும் வாடகை தான் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க பேசுவாங்க. அந்த இவர் சாதகத்தில் 11 கூடிய நான் ஒருத்தர் வருவார். 11 5க்கும் 9க்கும் அந்த அந்த அதில் இன்வால்வ் ஆன திசை புத்தி அந்த வச்சவங்களும் 11 கூடிய ஒருத்தர் வருவார். அவர் வந்து சொல்லுவார், உனக்கு நான் ஒரு சென்னையில் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், குறைஞ்சபட்சம் கோடிக்கணக்கில் செலவாகும், நீ ஒரு அமௌண்ட்டு கொடு, நான் ஒரு அமௌண்ட்டு போட்டு அந்த தொழிலை ரன் பண்ணுவோம், உனக்கு இன்னும் நிறைய சம்பாரிச்சிருவோம் அப்படி சொல்லுவாங்க.
அதே ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டு குடும்ப செலவுக்கு மனைவி தாலியை கூட விற்று செலவழிச்சிருப்பார். அந்த செலவுக்காக கண் கலங்கி காசு கேட்பார், கொடுக்க மாட்டார். என்னங்க இப்படி வீட்டில் கூட சொல்லுவாங்க, கொடுங்கம்மா இதெல்லாம் கொடுங்க, இதெல்லாம் நல்லதான், ஒரு முடியாத ஏழைகளுக்கு கொடுக்கறது உதவி செய்கிறது இதெல்லாம் ஒரு நமக்கு ஒரு புண்ணியம் தாங்க, கொடுங்க அப்படி சொன்னால், நான் கஷ்டப்படும் போது சாப்பாட்டுக்கே விளையும் போது எனக்கு யாருமே கொடுக்கல அப்படின்னு அந்த கதையை சொல்லுவார். இவருடைய சாதகத்தை சொல்ல மாட்டார். சாதகம் அவருக்கு தெரியாதே, இது என்ன ஏதுன்னே தெரியாது. சரி, அந்த நண்பர்கிட்ட பல கோடி, அதாவது எப்படி சொல்கிறது, 75 லட்சம், 80 லட்சம், 1 கோடி ரூபாய் இப்படிலாம் எடுத்து அவர்கிட்ட தொழில் பிஸ்னஸ்க்காக போட்டு கொடுத்துருவார். இப்போ ஏன்னா அவர் 11 கோடி அல்லவா, லக்கணத்துக்கு 11 கோடின்னா அவர் சொல்கிற இவர் கேட்பார், மேட்ரே அவ்வளோதான். அப்போ கொடுத்துருவார், அவர் ரன் பண்ணுவார், கணக்கு காட்டுவார், ஒரு வருஷம் காட்டுவார், 2-3 வருஷம் காட்டுவார். கடைசியில் பார்த்தா திவால் ஆயிடுச்சு, என்னை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க அப்படின்றவார். என்ன செயல் வச்சுக்க நீ வந்து காப்பாற்று அப்படின்னா இவர் என்ன பாரு, எப்பா இவர் என்ன பயந்துக்கிட்டு நம்ம போய் மாட்டிடுவோன்னு இதுலேருந்து இன்வால்வ் ஆகி வெளியே வந்துடுவார். கடைசியில் வந்து பைத்தியம் பிடிக்காத ஒரு குறை தான். இப்படிலாம் நான் நிறையா சாதத்தை பார்த்துக்கிறேன். அப்போ 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்கள், சோறு போடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஒரு முடியாதவங்களுக்கு ஏழைகளுக்கு சாப்பாடு அன்னதானம் பண்ணுங்கள். ரொம்ப கஞ்சத்தனமாக ரொம்ப இதெல்லாம் இருக்கக்கூடாது. இன்றைக்கி கலியுகத்தில் நம்ம கர்மாவும் நம்ம வந்துட்டோம், சம்பாரிச்சிட்டோம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், நம்ம கர்மாவும் கொஞ்சம் கொஞ்சம் கழிக்கணும். நம்ம கர்மா, நம்ம பசங்க பிள்ளை கர்மா, நம்ம பாட்டன் அப்பன் முப்பாட்டன் கர்மாவும் கழிக்கணும். வந்து இந்த கலியுகத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக கழிச்சிட்டு போனால் அடுத்த ஜென்மம் அடுத்து நம்ம புண்ணியம் பெறலாம். இல்லைன்னு இருக்கிற கர்மாவும் நம்ம சேர்த்திட்டு இருந்தோம்னு வச்சுக்க, வாழ்க்கையில் ஒன்றுமே செய்ய முடியாது. சொத்து சுகம், காரு, வண்டி, வாகனம் இதெல்லாம் மேட்டரே கிடையாது. அது கர்மா மூலியமாக வரக்கூடியது. கர்மாவை கழிக்கிறதுக்கு என்ன இந்த கலியுகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கை வளமுடன். உங்களுடைய சாதத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, தெளிவாக பார்ப்போம், தெளிவாக சொல்லி உங்களை வாழ்க்கையை சேர்க்க வைக்கிறதுக்கு வழி காட்டுவோம். என் பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 95 14 77 10 74. வாழ்க வளமுடன்.